Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் HMT tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். HMTயில் 5911 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 1994 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர் வண்டி. பவர் ஸ்டேரிங் வந்து ஆல்ட்ரு வந்து பண்ணியிருக்காங்க. L&T power steering வந்து ஆல்ட்ரு வந்து பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டியில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த HMT 5911 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1994 மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் டைட்டிலில் வந்து கொடுத்துருக்காங்க. HMTயில் 5911 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.